எல்லாருக்கும் வணக்கம். Goldman Sachs பத்தி நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். முக்கியமா அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் மட்டும் இல்லாம பரிந்துரைகள் பண்றதுல மிகப்பெரிய ரிசர்ச் டீம் வச்சிருக்க ஒரு கம்பெனி. அவங்க ரீசெண்டா ஒரு 8 டிஃபென்ஸ் கம்பெனி வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதுலயும் ஒரு சில கம்பெனிகள் வந்து 58% வரைக்கும் கூடிய சீக்கிரம் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம அந்த 8 கம்பெனி என்ன கம்பெனி, ஏன் வந்து அவங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிற ஒரே விஷயம், இந்தியாவில் டிஃபென்ஸுக்குன்னு சொல்லி பட்ஜெட் ஒதுக்குறது அதிகமாயிட்டே தான் போகும், குறையாது. அதே தான் அவங்களும் வந்து டிஃபென்ஸ் மார்க்கெட்டோட ப்ரொஜெக்ஷன் படி 6 மடங்கு இன்னும் ஒரு 20 வருஷத்துல மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடையும்னு கணிச்சிருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தா இப்போ உள்ள 6 லட்சம் கோடி அப்படிங்கிற அளவுல இருந்து 10 லட்சம் கோடிக்கும் மேல தொடர்ந்து பட்ஜெட் மேல போகும் அப்படிங்கிறது அவங்களோட கணிப்பு. MakeInIndia initiative நிச்சயமா இந்திய டிஃபென்ஸ் கம்பெனிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம இறக்குமதி பண்றதை விட அதிகமா உள்நாட்டிலேயே தயாரிக்கிறதால எல்லா ஆர்டர்களும் அவங்களுக்கு போகுது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு புதுசா எக்ஸ்போர்ட் பண்ற ஆர்டர்ஸும் வரதால இது ஒரு நல்ல வளர்ச்சி வாய்ப்பு. 8 ஸ்டாக்ல முக்கியமா ஒரு ஸ்டாக் வந்து 58% மேல அதிகமா வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்கிறது வந்து PTCIndustries. So இந்த கம்பெனியோட ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டுமே வந்து 6% மேல ஒரே நாள்ல மேல போயிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு 16,600 அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா ஸ்டாக் பிஇ பெக் ரேஷியோலாம் பார்த்தா ரொம்ப அபரிமிதமான ஒரு வேல்யூவேஷன் தான் சொல்லணும். ஸோ அப்படி என்னதான் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிரிசிஷன் மெட்டல் காம்போனன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அது சம்பந்தமா இருக்கிற மெஷின் காம்போனன்ட்ஸ், ஃபேப்ரிகேஷன், பெட்ரோகெமிக்கல் தேவையானது, ஏரோஸ்பேஸ்க்கு தேவையானது, மரைனுக்கு தேவையானது, அப்புறம் முக்கியமா டைட்டானியம் பவுடர் கேஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல அவங்க வந்து கில்லி. ஸோ இந்த மாதிரி வந்து டிஃபென்ஸ் அப்புறம் டிஃபென்ஸ் சம்பந்தமான எல்லா விஷயங்களுக்கும் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயங்கள், சூப்பர் கிரிட்டிக்கல் அப்ளிகேஷன் சொல்லுவாங்க. இதெல்லாம் தயாரிச்சு கொடுக்கறது வேற ஆளே கிடையாது, இவங்க தான் வந்து மெயினா பண்றாங்க. இதனாலதான் வந்து இந்த ஸ்டாக் வந்து ரீசெண்ட் டைம்ல வந்து ரொம்ப ஃபாஸ்டா வளர்ந்து வளர்ந்து கிட்டத்தட்ட பறந்து வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இதை வந்து நிச்சயமா வாட்ச் லிஸ்ட்ல வாட்ச் பண்ணுங்க. இப்போதைக்கு என்னால வந்து இது எந்த அளவுக்கு வந்து கணிக்க முடியும்னே சொல்ல முடியல. ஏன்னா வந்து தொடர்ந்து மேல போயிட்டு தான் இருக்கு. முக்கியமா இதோட நிஷ் ஏரியா தான் அதனோட ரீசன் நினைக்கிறேன். அடுத்து அதிகமா வளர்ச்சி வாய்ப்பு சொல்லியிருக்கிற பங்கு DataPatterns. So இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 2800 ரேஞ்சில் இருக்கு. இதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3300 கிட்ட.
ஸோ இருந்தாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டுமே 7.77 அப்படிங்கிற அளவுல வந்து பயங்கரமா வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ நீங்க கிட்டத்தட்ட இவங்க சொல்லியிருக்கிற எல்லா பங்குமே நான் செக் பண்ண வரைக்கும் ஒரே நாள்ல மேல போயிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் ஏன் வந்து இது வந்து DataPatterns வந்து மேல போகுது அப்படிங்கிறது என்னோட பார்வையில பாத்தீங்கன்னா இந்த ஏவியானிக்ஸ், சேட்டலைட், டெஸ்ட் எக்யூப்மெண்ட், அப்புறம் முக்கியமா தேஜாஸ் லைட் கம்பேட் ஏர்கிராஃப்ட்டுக்கு இவங்க வந்து நிறைய மெட்டீரியல் கொடுக்குறாங்க. ஸோ ஏரோஸ்பேஸ் எலக்ட்ரானிக்ஸ்ல வந்து இவங்க கில்லி. ஸோ அது மட்டும் இல்லாம இவங்க வந்து எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமா, சாஃப்ட்வேர் சம்பந்தமா எல்லாமே பண்ணி கொடுக்கறதால இவங்களுக்கு வந்து இன்னும் வந்து அபரிமிதமான வளர்ச்சி வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ இப்போதைக்கு வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகம்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து மற்ற டிஃபென்ஸ் கம்பெனியை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து இதோட ப்ரைஸ் சரியான ப்ரைஸாக தான் தோணுது. ஸோ இதோட வால்யூமை கவனிங்க, கிட்டத்தட்ட 8 லட்சம் அப்படிங்கிற அளவுல இருந்தது வெள்ளிக்கிழமை மட்டும் 20 லட்சத்துக்கும் மேல போயிருக்கு. நிச்சயமா நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு பங்கு. மூணாவதா AstraMicrowave products. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து இதை ரிவ்யூ பண்ண சொல்லி கேட்டிருந்த ஒரு பங்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் படி எனக்கு வந்து சரியான ப்ரைஸ்ல இருக்குன்னு தான் தோணுது. ஸோ இதுவுமே வந்து வால்யூம் பார்த்த வரைக்கும் ஒரே நாள்ல கிட்டத்தட்ட 10 மடங்குக்கும் மேல வால்யூம் அதிகமா இருக்கு. ஸோ ரொம்ப கிளியரா தெரியுது பாத்தீங்களா? அதாவது வந்து ஒரு Goldman Sachs அப்படிங்கிற பெரிய நிறுவனம் ஆல்ரெடி சொல்லியிருக்கு. அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்ல வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிற ஒரு நிறுவனம். ஸோ அவங்களுக்கு வந்து கிளைண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மில்லியன்ஸ் பில்லியன்ஸ்ல தான் இருப்பாங்க அந்த கிளைண்ட்ஸோட நெட்வொர்க். அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் சேர்ந்து வாங்கும்போது என்னாகும், ஒரே ஐடியா இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து மேலே போகும். ஸோ இந்த AstraMicrowave பார்த்தீங்கன்னா இவங்களோட முக்கியமான பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா design, development and manufacturing of subsystem சொல்லுவாங்க. அதாவது ரேடியோ ஃப்ரீக்வன்சி, மைக்ரோ சிஸ்டம், இது எல்லாத்துக்கும் வந்து ஸ்பேஸ், டிஃபென்ஸ், டெலிகாம் இது எல்லாத்துக்கும் தேவைப்படுற மாதிரி இவங்க தயாரிச்சு கொடுக்கறது. ஸோ இதுக்கு வந்து அதிகமாக வந்து கவர்மெண்ட் ஆர்டர் வரதால இது வந்து ஒரு முக்கியமான கவனத்தை பெறுது. இது வந்து நம்ம நிச்சயமா வந்து வாட்ச் பண்ணும். நல்ல இப்போதைக்கு வந்து வேல்யூவேஷன் சரியா இருக்கிற மாதிரி தோணுது. சீப் கிடையாது, வேல்யூவேஷன் அதிகமாகவும் கிடையாது. ஏன்னா வந்து இண்டஸ்ட்ரி பியை விட கம்மியா இருக்கு, பெக் ரேஷியோ 1.5 விட கம்மியா இருக்கு. அடுத்ததா solar industries. Explosives, high energy explosives அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல வெடிமருந்து இந்தியன் டிஃபென்ஸுக்கு வந்து தயாரிச்சு கொடுக்கறது இந்த கம்பெனி தான். இதுவுமே வந்து வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமா இருந்தாலும் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மேல போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 18,000 மேல போயிடும் அப்படின்னு ஜூன் மாசம் மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு 13,000 டச் பண்ணி திரும்ப வந்து இப்போ பவுன்ஸ் ஆகுது. நிச்சயமா டெக்னிக்கலி ஸ்ட்ரென்த் வந்து ஜாஸ்தியாகுது, கவனிக்கணும்.
அடுத்ததா AzadEngineering. So Sachin Tendulkar invest பண்ண கம்பெனி அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். இதுவுமே வந்து வேல்யூவேஷன் அதிகம்தான். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா கம்பெனியுமே வந்து ஓரளவுக்கு வந்து சீப் வேல்யூவேஷன் சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து நிறைய வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. இதுவும் வந்து ஒரு 7% மேல ஒரே நாள்ல மேல போயிருக்கு. முக்கியமா இவங்க பாத்தீங்கன்னா ஒரு 1400க்கும் மேல பார்ட்ஸ் அண்ட் காம்பனன்ட்ஸ் தயாரிக்கிறாங்க. எந்த ஏரியான்னு பாத்தீங்கன்னா life critical high precision forge machine components அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து கேஸ், நியூக்ளியர், தெர்மல் டர்பைன், அதாவது என்ஜின்ஸுக்கு உள்ள மற்ற என்ஜினியரிங் சம்பந்தமான டிஃபென்ஸ், எனர்ஜி, ஆயில் கேஸ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து தயாரிச்சு கொடுக்குறாங்க. ஸோ வந்து ரொம்ப நிஷான ஏரியா, ரொம்ப அதிக போட்டி இல்லாத கம்பெனி அப்படிங்கிறதால இதுவும் வந்து பறந்துட்டு தான் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பரிச்சயமான பாரத் எலக்ட்ரானிக்ஸ். ஸோ இவங்க வந்து ஒரு 12% தான் மேலே போகும்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம சேனல்ல நம்ம ஆல்ரெடி வந்து இது ஒரு மல்டி பேக்கரா ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட 380 டச் பண்ணி கீழே போன இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இப்போ ரிவர்ஸ் ஆகி கிட்டத்தட்ட 413 வந்துருச்சு. என்னோட எக்ஸ்பெக்டேஷன் இந்த வருஷம் கடைசியிலே வந்து இதோட ஆல் டைம் ஹை 436 தாண்டிடும் அப்படிங்கிறது, ஒரே வருஷத்துல 500 டச் பண்ணிடும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஸோ இது வேல்யூவேஷன் இப்போ பார்த்த லிஸ்ட்லேயே வந்து ஓரளவுக்கு சீப்பான ஸ்டாக் அப்படின்னா இதுதான் நான் சொல்வேன். ஒரு 9% தான் வந்து மேலே போகும் நியூட்ரல் ரேட்டிங் அப்படின்னு சொல்லி Goldman Sachs Hindustan Aeronautics HAL சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வந்து ரீசெண்டாக வந்து இதோட ஆர்டர் புக் எந்த அளவுக்கு மேலே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தனி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இதுவுமே என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஓரளவுக்கு வந்து பி ரேஷியோ படி சீப்பாக கிடைக்கிற ஒரு ஸ்டாக். மற்றபடி நம்ம வீடியோ போட்ட அந்த ஒரு வாரத்திலே வந்து நல்லா வந்து ஒரு 4-5% ரொம்ப ஈஸியாக மேலே போயிருக்கு. ஒரு 1 or 2 மந்த்ஸ்லேயே இது வந்து ஆல் டைம் ஹை டச் பண்ணிடும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஒரே ஒரு ஸ்டாக் வந்து செல் ரேட்டிங் கொடுத்து 11% வரைக்கும் டவுன் சைடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது பாரத் டைனமிக்ஸ். ஸோ என்னோட புரிதல் வந்து என்னன்னா இதோட பெக் ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 62. ஸோ இந்த அளவுக்கு வந்து காஸ்ட்லியா வந்து பெக் ரேஷியோ படி நம்ம பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு காஸ்ட்லியான ஸ்டாக் அப்படின்னு சொல்லலாம். மேபி அதனாலதான் வந்து இவங்க செல் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு தோணுது. ஸோ இந்த எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து வாட்ச் பண்ண வேண்டிய defence sector stocks. ரிஸ்க் அப்படின்னு பார்த்தா நிச்சயமா வந்து எக்ஸிகியூஷன் டிலே ஒரு முக்கியமான ரிஸ்க். அப்புறம் இது எல்லாத்துக்குமே வந்து அதிகமாக முதலீடு தேவைப்படுற விஷயங்கள், கேபெக்ஸ் ரெக்குயர்மெண்ட்ஸ் வந்து எப்பவுமே ஹை. அப்புறம் கேஷ் ஃப்ளோ வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கத்தான் செய்யும். பாலிசி வந்து ஏதாவது கவர்மெண்ட் பாலிசி மாறினா இதெல்லாம் மாறத்துக்கும் சான்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து கீ ரிஸ்க். அப்படியே பார்த்தாலும் நம்ம போர்ட்ஃபோலியோவில் அட்லீஸ்ட் 1 or 2 டிஃபென்ஸ் ஸ்டாக் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட பார்வை. நான் வந்து அதிகமாக வந்து நம்பி இருக்கிறது வந்து HAL அப்புறம் BEL. மற்றபடி இப்போ இந்த லிஸ்ட்ல வந்து இந்த AzadEngineering வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தோணுது. அதை விட முக்கியமாக ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த PTCIndustries அப்புறம் வந்து DataPatterns வந்து அவங்களோட பிஸ்னஸ் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தோம்னா நிச்சயமா கவனத்தை பெறுது. ஏன்னா வந்து DataPatterns வந்து தேஜாஸ் இப்போ புதுசா அதிகமா வந்து நமக்கு வந்து ஆர்டர் கிடைச்சிருக்கிறதால அதோட வளர்ச்சி வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்க அதிக சான்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரம்மோஸ் மிசைலுக்கும் வந்து DataPatterns தான் வந்து நிறைய வந்து விஷயங்கள் வந்து சப்ளை பண்றாங்க. ஸோ நிச்சயமா நம்ம எல்லாமே கொஞ்சம் கவனிச்சுட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல் தான். Goldman Sachs review பண்ணி பரிந்துரை பண்ணியிருக்கிற இந்த 8 பங்குகள் பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது எதுவுமே என்னோட பர்சனல் பைசல் Recommendation கிடையாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து DefenseSector அப்படிங்கிறது வந்து அபரிமிதமான ஒரு வளர்ச்சி தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு செக்டாரா தான் தோணுது. ஸோ அதனால வந்து நிச்சயமா இதெல்லாம் கவனிங்க, நல்லா ரிசர்ச் பண்ணுங்க, உங்க போர்ட்ஃபோலியோல அவசியம் வந்து எப்படி வந்து சீரமைக்கணும்னு பாருங்க. மற்றபடி எதுவுமே பைசல் Recommendation கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க கருத்துக்களை சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.